ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய பல முக்கியமான கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்களாகிய நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறீங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றம் அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது தான். ஸோ சனி 28ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இனி வந்து சனி பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சனி பகவானை பொதுவாக தொழில்காரகன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இனி உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். நிறைய பிரச்சனைகளை சனி பகவான் வந்து மாறினதுக்கு அப்புறமா தீர்த்து கொடுப்பாரு. இனிமேட்டுக்கு வேலை விஷயத்தெல்லாம் பற்றி எந்த கவலையும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா வேலை வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக போகும். வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வந்து பண்ணலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு சொத்து சுகம் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாமே சனி பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன் சனி பகவான் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கேள்வி இருக்கலாம். சனீஸ்வர பகவான் வந்து ஒரு தொழில்காரகனாக இருந்தாலுமே கூட அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டார் அப்படின்னா வேற எந்த கிரகத்தாலையும் அதை தடுக்கவே முடியாது. சனி பகவான் கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலும் அதையும் யாராலையும் தடுக்க முடியாது. அது மாதிரி சனி பகவானுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. அந்த வரிசையில் வரக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சி அப்படின்னா அது சனியினுடைய பயிற்சி தான். ஸோ இதை தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கோ விருச்சிக லக்கணக்காரர்களுக்கோ நிறைய மாற்றங்கள் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் நம்ம முழுமையாக இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துக்கு சூரியன் வந்திருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தலைவலி, ஒத்த தலைவலி, ரத்த அழுத்தம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பதட்டம், கழிவு பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனைகளையும் செலவுகளையும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்களோட சேர்ந்துட்டு மது சாப்பிட்றது, தேவையில்லாத போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்றது, மிட் நைட்டில் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நெஞ்சு அடைக்கிறது, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வந்து வந்துட்டு போகும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படின்றத கிரகங்கள் வந்து கணிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
எளிமையாக உங்களுக்கு ஜீரணமாகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய உணவுகளை மட்டும்தான் நீங்கள் இரவு நேரத்தில் வந்து சாப்பிடணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே சாப்பிட்டுக்கோங்க. நல்லா ஆரோக்கியமானதாக சாப்பிடுங்க, அதிகப்படியாக சாப்பிடாதீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த டைமில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதிப்புகள். ஸோ முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தில் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த விஷயத்தை எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வண்டி வாகனங்களை இயக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ரொம்ப கவனமாக போகணும். யாரையும் கூட்டிகிட்டு போகிறீங்க, நைட்டில் போகிறீங்க, எல்லா விஷயமுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வாகனங்களில் போகிறதுக்கு வரத்துக்கும் அப்படின்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கும், அதையும் நீங்கள் சரியாக வந்து பின்பற்றணும். அதை கடைப்பிடிக்கல அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களெல்லாம் செய்தீங்க அப்படின்னா சட்ட ரீதியான பாதிப்புகளில் கூட நீங்கள் மாட்டிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு சட்ட ரீதியான பாதிப்புகள், அதாவது அவங்களுடைய நிழல் கூட உங்கள் மேலே படாமல் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனை வரும். மேலதிகாரிகள் விஷயத்துலலாம் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஒருவேளை அதெல்லாம் பார்க்காம கொஞ்சம் திமிராக இருக்கிறது, அவங்க சொல்கிறத கேட்காம இருக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள்லாம் பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. கவனமாக இருக்கணும். இல்லை நான் வந்து எல்லாத்த விஷயத்தையுமே வந்து தட்டி கேட்பேன், என்னால் வந்து முடியும் அப்படின்னு கோவப்பட்டோ ரோசப்பட்டோ ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்துட்டு இது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கூட வந்து பறி போகலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இல்லை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இது மாதிரியான விஷயங்களுக்கு போயிட்டு வர மாதிரியான நிலைகள் கூட ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் முழுக்க முழுக்க உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் இது மாதிரி இருக்கும். ஸோ அரசு சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்பவே கவனமாக இருக்கணும். இது மாதிரியான கண்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் கடந்து வரணும். ஸோ வேலையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தில் எல்லாமே கரெக்டாக வந்து நடந்துக்கோங்க. கிரகங்கள்ல ஆதிக்கம் மிக்க சக்தி வாய்ந்த கிரகத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னா அது சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவானுக்கு அவ்வளவு செல்வாக்கானது இருக்குது. அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த ஒரு சில மாதங்களாக வக்ர கதியில இருந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தியாக போறாரு. ஸோ இவருடைய வக்ர நிவர்த்தி விருச்சிகராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அவர் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும் பொழுது உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 3க்குரியவராக இருந்துட்டு இருந்தார். அதாவது முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர். 4க்குரியவர் வந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. இப்போ 5வது இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் அமர்ந்து பலன்களை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ மன ரீதியாக நீங்கள் நிறைய குழப்பங்களை வந்து இருந்த நிலையில இப்போ மாற்றங்கள் இருக்கும். ரொம்ப மந்தமாக நடந்துட்டு இருந்த செயல்கள் எல்லாமே இப்போ வந்து விரைவாக நடக்க ஆரம்பிக்கும். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். ரொம்ப நிறைய வலிமையான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே விருச்சிகராசி என்பவர்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். சனி பகவான் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நவம்பர் 25க்கு அப்புறமா நடக்கவே ஆரம்பிச்சிடும். சகோதர வகையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். உங்களை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இப்போ தான் வந்து உருவாக போகுது. ஸோ நிறைய பேர் இவ்வளோ நாளாக உங்களை புரிஞ்சிக்காதவங்க கூட இப்போ தான் உங்களை வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பயணங்களானது ஏற்படும். பயணங்கள் எப்படி இருக்கும்னா ஒரு சில அலைச்சல்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி அலைச்சல்களால் இருந்திருந்த பயணங்கள் எல்லாமே இப்போ வந்து சரியாக போகும். நிலைமைகள் எல்லாமே வந்து சரியாக மாறப்போகுது. இனி எடுக்கக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்களை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஒப்பந்தத்தில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், வில்லகங்கள் அப்படின்னு எல்லாமே வந்து இப்போ நீங்க போகுது. ஸோ எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உடனடியாக கிடைக்கும். பிரச்சனைகள் ஒன்று ஒன்றுக்குமே தீர்வுகளானது கிடைக்கக்கூடிய நேரமாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஒப்பந்தம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் எல்லாமே வந்து சரியாக போகும். ஸோ புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களிலுமே இந்த டைமில் வெற்றிகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விற்பனை சார்ந்த விஷயங்களில் எல்லா விதமான விஷயங்களுமே நல்லா மாறப்போகுது. மந்த நிலைகள், தேக்க நிலைகள் அப்படின்னு எல்லாமே மாறும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்பவே நல்லா வந்து போகும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், அங்கீகாரம் அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்து சரியாக போகும். அதாவது இது வரைக்குமே சனி பகவான் 4ஆம் வீட்டு அதிபதியாக இருந்து வக்ரமாகி உங்களுடைய சுகத்தில் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருப்பார். வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை வந்து அப்படியே மாறப்போகுது. சனி பகவான் 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டையே வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வந்து மாறப்போகுது. புதுமையான வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட்டிய வீட்டை வாங்குறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. புதுமையான வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரியான புது புது விதமான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ எந்த இடத்த வாங்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பமானது இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட இப்போது அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவானது கண்டிப்பாக கிடைக்கும். விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாபங்களானது அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இனிமேட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முயற்சிகள் நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அது அத்தனைக்குமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக வந்து நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பர் 25க்கு அப்புறமா உங்களுக்கு நடக்கிறத நீங்கள் கண் கூட வந்து பார்க்கலாம். அதே போல தான் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல வரன்கள் வந்து அமையும். ஸோ இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளுக்குரிய எல்லா வகையான லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியாகி லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய திட்டத்தால், புத்திசாலித்தனத்தால் எல்லா லாபத்தையுமே நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம் நெருங்கியாச்சு. ஸோ நல்ல வளர்ச்சி இருக்கும். அதுவும் குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயரத்தை தொடுவதற்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது.
மேலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை ஆரோக்கியம் சார்ந்த வகையில் இருக்குது அப்படின்றத முன்னாடியே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போது அதுக்கான ஒரு எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி என்பர்கள் விநாயகர், பெருமாள், ஆஞ்சநேயர் இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில மட்டும் மதியம் 1 to 2 இந்த நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு டைமில் கரெக்டாக நோட் பண்ணி நீங்கள் உணவு வந்து யாருக்காவது தானமாக வாங்கி கொடுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். சத்ரு நாசத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அனுமன் சாலிசாவை நீங்கள் சொல்லிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒருவேளை படிக்க தெரியல, சொல்ல தெரியல அப்படின்றவங்களாம் போட்டு கேட்கலாம். வீட்டில் வந்து ஒலிக்க செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும், ஏற்படக்கூடிய தடைகளை வந்து போக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி என்பர்களே உத்தியோகம், வாகனம், இன்கம் டேக்ஸு, GST இது போன்ற விஷயத்துலலாம் முழுக்க முழுக்க கவனம் வந்து செலுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயத்துலலாம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அரசியல், அதாவது அரசாங்க ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புகளை பார்க்குற மாதிரி ஆகிடும். இந்த விஷயத்தெல்லாம் முழுக்க கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த டைமில் நீங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே மற்றவங்களை நம்பி மட்டும் விட்டுடாதீங்க. அவங்கள நம்பி விடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே செய்யுங்க, அதுதான் நல்லது. குறிப்பாக இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சிருக்கும் தேக ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. ஆரோக்கியத்தில் அதீத கவனம் வந்து எடுத்துக்கோங்க விருச்சிகராசினியர்களுக்கு. இப்படி பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி வந்து என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் ஏற்படாது. வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.